Welcome to S J Varshini. இப்போ நம்ம வந்து rain lily bulbs வந்து சிலர் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தான் நம்ம வந்து packing பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், இவங்க வந்து இது உத்தை திப்பு கேட்டிருக்கிறாங்க. இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இது வந்து சாஃப் பவுட்ரு வச்சு நம்ம அமுச்சு விட்றோம். அடுத்தது மூன் ஸ்டோன். இந்த ஃப்ளார் பிக்சர் கூட நான் வேணால் இமேஜ் போ இதை இதுலேயே நான் அட்டாச் பண்ணி விடுறேன். மூன் ஸ்டோன் பல்ப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்தது யங் லவ், யங் லவ்ங்க. அதுக்கு அடுத்து டபுள் லோட்டஸ், டபுள் லோட்டஸ். அப்புறம் ஆப்ரிகாட், ஹார்ட் த்ரோப் இந்த போல் வருங்க. ஹார்ட் த்ரோப் பாருங்கள். அடுத்தது கிங் ரான்சம். எல்லாமே கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால் ஸோ சாஃப் பவுடரே வச்சுட்டேன். அப்புறம் கோல்டன் மேங்கோ பல்ப்ஸ் பாருங்கள், எல்லாமே பூக்கள் பூத்தது தாங்க எடுத்து வச்சுருக்குது. இப்போ இவங்களுக்கு இந்த எட்டு பல்ப்ஸ் வந்து நம்ம இதே போல் மென்ஷன் பண்ணி ஐடென்டிஃபிகேஷனோட தான் நம்ம பண்ணுறோம். இதுக்கு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து இது போல் பல்ப்ஸ்லாம் வந்து நான் ஆல்ரெடி ரெடியாக வச்சதெல்லாம் நம்ம பாருங்கள், இங்கே நல்லா ட்ரை ஆகிடுது. இதெல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்கோங்க, அப்படியே கொடுத்துருவோம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்ரூவ் பண்ணுறதுனால நம்ம சாஃப் பவுடர் வச்சு நம்ம கொடுக்குறோங்க. இப்போ அதில் வந்து நம்ம நார்மல் பேப்பர் வச்சு நான் க கட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்ததுனால உடனே பேக் பண்ணும்போது இது டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் கொடுத்துருது. ஏன்னா அதில் கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட நமக்கு அது பேப்பரில் எடுத்துக்கும். ஸோ இது வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் இது வந்து கொஞ்சம் நான் கிராஃப்ட் ஒர்க்குக்காக வாங்கினது. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது வந்து டபுள் சைடு இதில் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு பேப்பர் வரும். சரி, இப்போ நம்மக்கிட்ட வேறு ப்ளே நார்மல் டிஷ்யூ பேப்பர் இல்லை, அதனால் இதையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், பிரிச்சுட்டு இந்த டிசைன் வருங்க. ஸோ இந்த இது பேப்பரில் நான் வச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இது போல் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இது எப்படி நான் packing பண்ணுறேன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடு ஈரமாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை. ச வச்சு இப்போ இது வந்து ஃபங்கிசைடுக்காக நம்ம வச்சுட்டோம். இப்போ இந்த பக்கம் வைக்கும் போது இது கெட்டி இருக்குது.
வச்சுட்டு இப்போ டேப் பண்ணி போட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், இதே போல் தான் டேப் பண்ணிவிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இப்போ இதே போல் இது எல்லாமே வந்து நம்ம பேக் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதெல்லாம் வந்து இதே போல் தான் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பேக் பண்ணியாச்சு ஒன்று ஒன்று. இது மேலேயும் எழுதிட்டேன். இந்த உள்ளறையும் இந்த டிஷ்யூ பேப்பர் பல்ப் வைக்கிறோம் இல்லையா, அதுக்குள்ளேயும் நான் எழுதி வச்சுட்டேன். இப்போ இதனுடைய ஃப்ளார்ஸையும் நான் வந்து இந்த இதுலேயே அட்டாச் பண்ணுறேங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், இது ஒரு நல்ல ஐடியா தான். இது நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன். இந்த ரோல் இருக்கு இல்லையா, இது போல் நம்ம packing பண்ணுற ரோல் இருக்கு இல்லையா, இது வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் தான் நம்ம பேக் பண்ண போகிறோங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து இது போல் ஒரு ரவுண்ட் இதுக்கு நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இதே போல் இப்போ கீழ் சைடில் நான் வந்து டேப் போட்டு ஒட்டி வச்சுங்க. இப்போ இந்த ப இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே பேக் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா சேஃபாகவே நமக்கு போய் சேர்ந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த சின்ன சின்ன இதுக்கெல்லாம் கேப் இருக்குது இல்லையா, அதுக்கு இங்கே போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம அட்ரஸ் எழுதி அனுப்பிச்சிட வேண்டியதாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம packing வந்து நீட்டாக அழகாக பக்காவாக பண்ணியாச்சுங்க. இப்போ இது போல் ரெயின் லில்லிஸ் வேணுங்கிறவங்க நான் what's app number தரேன், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.